இறைவாக்கினர் எரேமியா நூல் அதிகாரம் 10. சிலைகளும் உண்மை கடவுளும். இஸ்ரயேல் வீட்டாரே, ஆண்டவர் உங்களுக்கு கூறும் சொல்லை கேளுங்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே: வேற்றினங்களின் வழியை கற்றுக்கொள்ளாதீர். வானத்தில் தோன்றும் அடையாளங்களைக் கண்டு கலங்காதீர். வேற்றினத்தாரே அவற்றால் கலக்கமுறுவர். வேற்றினத்தாரின் வழிபாடுகள் வீணானவை. காட்டிலிருந்து மரத்தை வெட்டி எடுக்கின்றார்கள். கைவினையர் உளியால் அவற்றை செதுக்குகின்றார்கள். பொன் வெள்ளியால் அவற்றை அணி செய்து சுத்தியல் கொண்டு ஆணியடித்து அசையாதபடி பொருத்துகின்றார்கள். அவை வெள்ளரி தோட்டத்து பொம்மை போன்றவை. அவற்றால் பேச முடியாது. அவற்றை தூக்கிக் கொண்டுதான் செல்ல வேண்டும். அவற்றால் நடக்கவும் முடியாது. அவை நன்மையும் செய்யா, தீமையும் செய்யா. அவற்றை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம். ஆண்டவரே, உமக்கு நிகர் யாருமிலர். நீர் பெரியவர். உமது பெயர் ஆற்றல் மிக்கது. மக்களினங்களின் மன்னரே, உமக்கு அஞ்சாதவர் யார்? அரசுரிமை உமதே. வேற்றினத்தாரின் ஞானியர் அனைவருள்ளும் அவர்களின் அரசுகள் அனைத்திலும் உமக்கு நிகர் யாருமிலர். அவர்கள் மூடர்களும் முட்டாள்களுமாய் உள்ளார்கள். மரக்கட்டைகளாலான சிலைகளே அவர்களுக்கு கற்பிக்கின்றன. தர்சீசிலிருந்து வெள்ளித் தகடுகளும் ஊபாசிலிருந்து பொன்னும் வந்து சேர்கின்றன. அவை கைவினையரின் வேலைப்பாடுகள், பொற்கொல்லரின் கைத்திறலாலானவை. ஊதா, கருஞ்சிவப்பு வண்ணங்களில் உடைகளை கொண்டவை. அவை எல்லாமே தேர்ச்சி பெற்ற கைவினையரின் வேலைப்பாடுகள். ஆனால் ஆண்டவரே உண்மையான கடவுள். அவரே வாழும் கடவுள், என்றும் ஆளும் அரசர். அவருடைய வெஞ்சினம் கண்டு நில உலகம் நடுங்கும். அவருடைய கடுங்கோபத்தை வேற்றினத்தார் தாங்கிக் கொள்ளார். நீ அவர்களுக்கு இவ்வாறு கூறு: விண்ணையும் மண்ணையும் உருவாக்காத அந்த தெய்வங்கள் மண்ணின் மீதும் விண்ணுலகின் கீழும் இல்லாதொழியும். அவரே தம் ஆற்றலால் மண்ணுலகை படைத்தார். தம் ஞானத்தால் பூவுலகை நிலைநாட்டினார். தம் கூர்மதியால் விண்ணுலகை விரித்தார்.
அவர் குரல் கொடுக்கும்போது வானத்து நீர்த்திரள் முழக்கமிடுகின்றது. மண்ணுலகின் எல்லையினின்று மேகங்கள் எழச் செய்கின்றார். மழை பொழியுமாறு மின்னல் வெட்டச் செய்கின்றார். தம் கிடங்குகளினின்று காற்று வீச செய்கின்றார். மனிதர் யாவரும் மூடர்கள், அறிவிலிகள், கொள்ளர் எல்லாரும் தம் சிலைகளால் இகழ்ச்சியுற்றனர். அவர்களின் வார்ப்பு படிமங்கள் பொய்யானவை, அவற்றுக்கு உயிர் மூச்சே இல்லை. அவை பயனற்றவை, ஏளனத்துக்குரிய வேலைப்பாடுகள். தம் தண்டனையின் காலத்தில் அவை அழிந்துவிடும். யாக்கோப்பின் பங்காயிருப்பவரோ இவற்றை போன்றவரல்லர். அவரே அனைத்தையும் உருவாக்கியவர். அவரது உரிமை சொத்தாகிய இஸ்ரயேல் இனத்தை உருவாக்கியவரும் அவரே. படைகளின் ஆண்டவர் என்பது அவரது பெயராகும். நாடு கடத்தப்படவிருத்தல். முற்றுகையிடப்பட்டவனே, தரையில் கிடக்கும் உன் பொருள்களை மூட்டையாக கட்டு. ஏனெனில் ஆண்டவர் கூறுவது இதுவே: நாட்டில் வாழ்வோரை இம்முறை வீசி எறிவேன். என்னை கண்டுணருமாறு அவர்களுக்கு துன்பம் வருவிப்பேன். ஐயோ, நான் நொறுங்குண்டேன், என் காயம் கொடியது. நானோ, உண்மையில் இது ஒரு நோய், நான் இதை தாங்கியாக வேண்டும் என்று எண்ணிக்கொண்டேன். என் கூடாரம் அழிக்கப்பட்டது, அதன் கயிறுகளெல்லாம் அறுத்தெறியப்பட்டன. என் மக்கள் என்னை விட்டு சென்று விட்டனர், அவர்கள் இங்கு இல்லை. என் கூடாரத்தை மீண்டும் எழுப்புவார் எவருமிலர், அதன் திரைகளை கட்டுவார் யாருமிலர். ஏனெனில் மேய்ப்பர்கள் மூடர்களாய் இருந்தார்கள், அவர்கள் ஆண்டவரை தேடவில்லை. எனவே அவர்களின் வாழ்வு வளம் பெறவில்லை, அவர்களின் மந்தையெல்லாம் சிதறி போயிற்று. குரலொலி ஒன்று கேட்கின்றது, அது அண்மையில் ஒலிக்கின்றது. வடக்கு நாட்டிலிருந்து பெரும் கொந்தளிப்பு எழுகின்றது. யூதாவின் நகர்கள் பாழாகி குள்ள நரிகளின் வலையாகப் போகின்றன. எரேமியாவின் மன்றாட்டு.
ஆண்டவரே, நான் அறிவேன், மனிதர்கள் செல்ல வேண்டிய வழி அவர்களின் கையில் இல்லை, நடப்பவர்களின் காலடி போக்கும் அவர்களின் அதிகாரத்தில் இல்லை. ஆண்டவரே, உம் சினத்திற்கேற்பவன்று உம் நீதிக்கேற்ப என்னை திருத்தியருளும். இல்லையெனில் நான் ஒன்றுமில்லாமையாகிவிடுவேன். உம்மை அறியாத வேற்றினத்தார் மேலும் உம் பெயரை சொல்லி மன்றாடாத குடும்பத்தார் மேலும் உம் சீற்றத்தை காட்டியருளும். ஏனெனில் அவர்கள் யாக்கோபை விழுங்கிவிட்டார்கள், விழுங்கி முற்றிலும் அழித்து விட்டார்கள், அவரது குடியிருப்பையும் பாழாக்கி விட்டார்கள். இறைவாக்கினர் எரேமியா நூல் அதிகாரம் 11. உடன்படிக்கையை கடைப்பிடித்தல். ஆண்டவர் எரேமியாவுக்கு அருளிய வாக்கு. இவ்வுடன்படிக்கையின் சொற்கூறுகளை கேட்டு யூதாவின் மக்களுக்கும் எருசலேமில் குடியிருப்போருக்கும் அறிவிப்பாய். நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டியது, இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. இவ்வுடன்படிக்கையின் சொற்கூறுகளுக்கு செவி கொடுக்காதவன் சபிக்கப்படுக. இரும்பு சூளையாகிய எகிப்து நாட்டிலிருந்து நான் உங்கள் மூதாதையரை கூட்டிக் கொண்டு வந்த நாளில் அவர்களுக்கு கட்டளையிட்டது இதுவே. என் குரலுக்கு செவி கொடுத்து நான் கட்டளையிடுவது அனைத்தையும் செய்யுங்கள். அப்போது நீங்கள் என் மக்களாய் இருப்பீர்கள், நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன். இன்று இருப்பது போல் பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டை அவர்களுக்கு கொடுப்பதாக உங்கள் மூதாதையருக்கு அப்பொழுது நான் ஆணையிட்டு கூறியதை உறுதிப்படுத்துவேன். அதற்கு நான், ஆண்டவரே, அப்படியே ஆகுக என்று மறுமொழி கூறினேன். ஆண்டவர் என்னிடம் கூறினார், யூதா நகர்களிலும் எருசலேம் தெருக்களிலும் இந்த வார்த்தைகளை அறிவிப்பாய். உடன்படிக்கையின் சொற்கூறுகளை கேட்டு அவற்றின்படி ஒழுகுங்கள் எனக் கூறுவாய். உங்கள் மூதாதையரை எகிப்து நாட்டிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்த நாளிலிருந்து இன்று வரை அவர்களை தொடர்ந்து கண்டித்து வந்துள்ளேன். என் குரலுக்கு செவிகொடுங்கள் என்று வற்புறுத்தி கூறியுள்ளேன். அவர்களோ கீழ்ப்படியவும் இல்லை, செவி கொடுக்கவும் இல்லை. மாறாக ஒவ்வொருவரும் தங்கள் பிடிவாதம் கொண்ட தீய உள்ளத்தின்படி நடந்தனர்.
ஆகவே நான் கட்டளையிட்டும் அவர்கள் கடைபிடிக்காத இந்த உடன்படிக்கையின் சொற்கூறுகள் அனைத்தின்படி அவர்களுக்கு எதிராக செயல்படுவேன். ஆண்டவர் என்னிடம் கூறியது: யூதா மக்களிடமும் எருசலேம் வாழ் மக்களிடமும் சதித்திட்டம் ஒன்று காணப்படுகின்றது. என் சொற்களுக்கு செவி சாய்க்க மறுத்து முன்பு தம் மூதாதையர் செய்த குற்றங்களை இவர்களும் செய்தார்கள். வேற்று தெய்வங்களுக்கு பின் திரிந்து அவற்றுக்கு ஊழியம் செய்து நான் அவர்களுடைய மூதாதையரோடு செய்த உடன்படிக்கையை இஸ்ரயேல் வீட்டாரும் யூதா வீட்டாரும் முறித்து விட்டனர். ஆகவே ஆண்டவர் கூறுவது இதுவே: இதோ, நான் அவர்கள் மீது தீமை வரச் செய்வேன். அதிலிருந்து அவர்கள் தப்ப முடியாது. அவர்கள் என்னை நோக்கி அழுகுரல் எழுப்பினாலும் நான் அவர்களுக்கு செவிசாய்க்க மாட்டேன். அப்போது யூதா நகர்களில் குடியிருப்போரும் எருசலேம் வாழ் மக்களும் தாங்கள் தூபம் காட்டி வணங்கும் தெய்வங்களிடம் ஓடிச் சென்று அழுகுரல் எழுப்புவார்கள். ஆனால் அவர்களுக்கு தீமை நேரும் காலத்தில் அவற்றால் அவர்களை விடுவிக்கவே முடியாது. யூதாவே, உன் நகர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு உனக்கு தெய்வங்கள் உள்ளன. எருசலேமிலுள்ள தெருக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு வெட்கக்கேடான பாகாலுக்கு தூபம் காட்ட பீடங்கள் அமைத்தீர்கள். எனவே இந்த மக்களுக்காக நீ மன்றாட வேண்டாம். இவர்களுக்காக குரல் எழுப்பவோ வேண்டுதல் செய்யவோ வேண்டாம். ஏனெனில் அவர்களுக்கு தீமை நேரிடும் பொழுது அவர்கள் என்னை வருந்தி அழைத்தாலும் நான் செவிசாய்க்க மாட்டேன். என் இல்லத்தில் இருக்க என் அன்புக்குரியவளுக்கு என்ன உரிமை? அவள்தான் எண்ணற்ற இழி செயல்களை செய்து வருகிறாளே. நேர்ச்சைகளும் பலி இறைச்சியும் உனக்கு வரவிருக்கும் தீமையை உன்னிடமிருந்து அகற்றி விடுமா? அப்படி இருக்க ஏன் அக்களிக்கிறாய்? பசுமையான அழகிய பார்வைக்கினிய பழங்களை கொண்ட ஒலிவ மரம் என்பது ஆண்டவர் உனக்கு இட்ட பெயர். இப்போதோ கொடும் புயற்காற்றின் இரைச்சலுடன் அது தீப்பற்றி எரிய செய்கிறார். அதன் கிளைகள் தீய்ந்து போயின.
உன்னை நட்டு வளர்த்த படைகளின் ஆண்டவரே உனக்கு தீங்கு வருமென்று சொல்லிவிட்டார். ஏனெனில் இஸ்ரயேல் வீட்டாரும் யூதா வீட்டாரும் தீச்செயல் செய்தார்கள். எனக்கு சினமூட்டும்படி பாகாலுக்கு தூபம் காட்டினார்கள். எரேமியாவை கொல்ல சதி. ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், நானும் புரிந்து கொண்டேன். பின்னர் நீர் அவர்களின் செயல்களை எனக்கு காட்டினீர். வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் நான் இருந்தேன். மரத்தை பழத்தோடு அழிப்போம், வாழ்வோரின் நாட்டிலிருந்து அவனை அகற்றி விடுவோம், அவனது பெயர் மறக்கப்படட்டும் என்று சொல்லி எனக்கெதிராய் அவர்கள் சதித்திட்டம் தீட்டியதை நான் அறியாதிருந்தேன். படைகளின் ஆண்டவரே, நீர் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர், உள் உணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் சோதித்தறிபவர். நீர் அவர்களை பழி வாங்குவதை நான் காண வேண்டும். ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன். ஆண்டவரின் பெயரால் இறைவாக்கு உரைக்காதே, உரைத்தால் எங்கள் கைகளாலேயே சாவாய் என்று கூறி என் உயிரை பறிக்க தேடும் அனத்தோத்தை சார்ந்த ஆள்களை பற்றி ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார். படைகளின் ஆண்டவர் கூறுவதாவது: இதோ நான் அவர்களை தண்டிக்கப் போகிறேன். இளைஞர்கள் வாளால் மடிவர், புதல்வர் புதல்வியர் பஞ்சத்தால் அழிவர். அவர்களுள் யாரும் எஞ்சியிருக்க மாட்டார்கள். அனத்தோத்தை சார்ந்த ஆள்களை தண்டிக்கும் ஆண்டில் அவர்கள் மேல் தீமை வரச் செய்வேன். இறைவாக்கினர் எரேமியா நூல் அதிகாரம் 12. எரேமியாவின் முறையீடு. ஆண்டவரே, நீர் நீதியுள்ளவர். ஆயினும் உம்மோடு நான் வழக்காடுவேன். உம் தீர்ப்புகள் பற்றி உம்மிடம் நான் முறையிட விரும்புகிறேன். தீயோரின் வாழ்வு வளம் பெற காரணம் என்ன? நம்பிக்கை துரோகம் செய்வோர் அமைதியுடன் வாழ்வதேன்? அவர்களை நீர் நட்டு வைத்தீர், அவர்களும் வேரூன்றி வளர்ந்தார்கள், கனியும் ஈந்தார்கள். அவர்களின் உதடுகளில் நீர் எப்போதும் இருக்கின்றீர், அவர்கள் உள்ளத்திலிருந்தோ மிக தொலைவில் உள்ளீர்.
ஆனால் ஆண்டவரே, நீர் என்னை அறிவீர், என்னை பார்க்கின்றீர். என் இதயம் உம்மோடு உள்ளது என்பதை சோதித்து அறிகின்றீர். அவர்களையோ வெட்டப்படுவதற்கான ஆடுகளைப் போல் கொலையின் நாளுக்கென பிரித்து வையும். எவ்வளவு காலம் மண்ணுலகம் புலம்பிக் கொண்டிருக்கும்? வயல்வெளி புற்பூண்டுகளெல்லாம் வாடி கிடக்கும். மண்ணுலகில் குடியிருப்போர் செய்த தீமைகளின் காரணமாக விலங்குகளும் பறவைகளும் அழிந்து போயின. நம் செயல்களை கடவுள் காண்பதில்லை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். காலாள்களோடு ஓடியே நீ களைத்து போனாய். குதிரைகளோடு எவ்வாறு நீ போட்டியிட முடியும்? அமைதியான நாட்டிலேயே நீ அஞ்சுகின்றாய் என்றால் யோர்தானின் காடுகளில் நீ என்ன செய்வாய்? உன் சகோதரரும் உன் தந்தை வீட்டாரும் கூட உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். அவர்களும் உனக்கெதிராக உரக்க கத்தினார்கள். அவர்கள் உன்னிடம் இனிமையாக பேசினாலும் நீ அவர்களை நம்பாதே. ஆண்டவரின் முறையீடு. நான் என் வீட்டை புறக்கணித்தேன், என் உரிமை சொத்தை தள்ளிவிட்டேன். என் உயிருக்குயிரானவளை அவளுடைய எதிரிகளிடம் கையளித்து விட்டேன். என் உரிமை சொத்து எனக்கு காட்டு சிங்கமாயிற்று. அது எனக்கெதிராய் கர்ச்சிக்கின்றது. எனவே நான் அதை வெறுக்கின்றேன். என் உரிமை சொத்து எனக்கு பலவண்ண பறவை போலாயிற்று. சுற்றிலும் உள்ள பறவைகள் எல்லாம் அதற்கெதிராய் எழுந்துள்ளன. வயல்வெளி விலங்குகளே, வாருங்கள், வந்து கூடுங்கள், அதை விழுங்குங்கள். மேய்ப்பவர்கள் பலர் என் திராட்சை தோட்டத்தை அழித்தார்கள். எனது பங்கை மிதித்து போட்டார்கள். எனது இனிய பங்கை பாழடைந்த பாலை நிலமாக்கினார்கள். அவர்கள் அதை பாழாக்கினார்கள். அது என்னை நோக்கி புலம்புகின்றது. நாடு முழுவதும் பாழாகிவிட்டது. ஆனால் யாரும் அதை பற்றி சிந்திப்பதில்லை. பாலை நிலத்தின் பொட்டல் மேடுகள் அனைத்தின் மேலும் அவற்றை பாழாக்குவோர் வந்து சேர்ந்துள்ளனர். ஏனெனில் ஆண்டவரின் வாள் நாட்டை ஒரு முனை முதல் மறுமுனை வரை அழித்துவிடும். அமைதி என்பது யாருக்குமே இல்லை. கோதுமையை விதைத்தார்கள், ஆனால் முட்களையே அறுத்தார்கள். உழைத்து களைத்தார்கள், ஆயினும் பயனே இல்லை. தங்கள் அறுவடையை கண்டு வெட்கம் அடைந்தார்கள். இதற்கு ஆண்டவரின் கோபக்கனலே காரணம்.
அண்டை நாட்டினருக்கு தீர்ப்பும் மீட்பும். ஆண்டவர் கூறுவது இதுவே: இதோ, என் மக்களாகிய இஸ்ரேலுக்கு நான் கொடுத்த உரிமை சொத்தின் மேல் கை வைக்கும் சுற்றியுள்ள தீயோர் அனைவரையும் அவர்களது நாட்டிலிருந்து நான் பிடுங்கி விடுவேன். அவர்கள் நடுவிலிருந்து யூதா வீட்டாரையும் பிடுங்கி விடுவேன். அவர்களை பிடுங்கிவிட்ட பின் நான் மீண்டும் அவர்கள் மேல் இறங்கி அவர்கள் ஒவ்வொருவரையும் அவரவர் உரிமை சொத்துக்கும் சொந்த நாட்டுக்கும் திரும்ப கூட்டி வருவேன். அவர்கள் முன்பு பாகாலின் பெயரால் ஆணையிடும்படி என் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல் இப்போது என் மக்களின் வழிமுறைகளை கவனமாய் கற்றுக்கொண்டு வாழும் ஆண்டவர் மேல் ஆணை என என் பெயரால் ஆணையிடுவார்களாகில் அவர்கள் என் மக்கள் நடுவில் வாழ்ந்து வளம் பெறுவார்கள். ஆனால் எந்த மக்களினமாவது கீழ்ப்படியாவிடின் அந்த மக்களினத்தை வேரோடு பிடுங்கி அழித்து விடுவேன் என்கிறார் ஆண்டவர். இறைவாக்கினர் எரேமியா நூல் அதிகாரம் 13. நார்ப்பட்டு கச்சையின் அடையாளம். ஆண்டவர் என்னிடம், நீ உனக்காக நார்ப்பட்டாலான ஒரு கச்சையை வாங்கி அதை உன் இடையில் கட்டிக்கொள், அதை தண்ணீரில் நனைக்காதே என்று கூறினார். ஆண்டவர் சொற்படியே நான் கச்சையை வாங்கி அதை என் இடையில் கட்டிக்கொண்டேன். ஆண்டவரின் வாக்கு எனக்கு இரண்டாம் முறையாக அருளப்பட்டது. நீ வாங்கி உன் இடையில் கட்டிக்கொண்டுள்ள கச்சையை எடுத்துக்கொள், எழுந்து பேராத்துக்கு செல், அங்கு அதனை பாறை இடுக்கில் மறைத்து வை. ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டபடி நான் சென்று பேராத்தில் அதனை மறைத்து வைத்தேன். பல நாள்களுக்கு பின்னர் ஆண்டவர் என்னிடம், எழுந்து பேராத்துக்கு சென்று மறைத்து வைக்குமாறு நான் உனக்கு கட்டளையிட்ட கச்சையை அங்கிருந்து எடுத்து வா என்றார். அவ்வாறே நான் பேராத்துக்கு சென்று அங்கு கச்சையை மறைத்து வைத்திருந்த இடத்தில் தோண்டி அதனை எடுத்தேன். அந்த கச்சையோ எதற்கும் பயன்படாதபடி இற்று போயிருந்தது. அப்போது ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது.
ஆண்டவர் கூறுவது இதுவே: இவ்வாறே யூதாவின் செருக்கையும் எருசலேமின் மிஞ்சின ஆணவத்தையும் அழிப்பேன். என் சொற்களுக்கு செவி கொடுக்க மறுத்து தங்கள் பிடிவாதம் கொண்ட உள்ளத்தின்படி நடந்து வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றிற்கு ஊழியம் செய்து வழிபட்டு வரும் இத்தீய மக்கள் எதற்கும் பயன்படாத இந்த கச்சையைப் போல் ஆவார்கள். கச்சை ஒருவரது இடையோடு ஒட்டியிருப்பது போல் இஸ்ரேல் வீட்டார் யாவரையும் யூதா வீட்டார் யாவரையும் என்னோடு ஒன்றித்திருக்கும்படி செய்தேன். அவர்கள் எனக்கு மக்களாகவும் பெயராகவும் புகழாகவும் மாட்சியாகவும் இருக்கும்படி செய்தேன். அவர்களோ எனக்கு செவி சாய்க்கவில்லை என்கிறார் ஆண்டவர். திராட்சை ரச தோற்பை அடையாளம். நீ அவர்களுக்கு இந்த வாக்கை சொல். இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: தோற்பைகள் யாவும் திராட்சை ரசத்தால் நிரப்பப்படும். அவர்களோ தோற்பைகள் யாவும் திராட்சை ரசத்தால் நிரப்பப்படும் என்பது எங்களுக்கு உறுதியாக தெரியாதா என உன்னிடம் கூறுவார்கள். அப்போது நீ அவர்களுக்கு கூற வேண்டியது: ஆண்டவர் கூறுவது இதுவே. இதோ, தாவீதின் அரியணையில் அமர்ந்திருக்கும் அரசர்களையும் குருக்கள், இறைவாக்கினர், எருசலேம் வாழ் மக்கள் ஆகிய இந்நாட்டு குடிமக்கள் யாவரையும் போதையில் ஆழ்த்துவேன். அவர்களை ஒருவரோடு ஒருவர் மோதி விழும்படி செய்வேன். தந்தையரும் புதல்வரும் தங்களுக்குள் மோதிக்கொள்வர். அவர்களின் அழிவை முன்னிட்டு நான் அவர்களுக்கு இரக்கம் காட்டவோ அவர்களை காப்பாற்றவோ அவர்களுக்கு பரிவு காட்டவோ மாட்டேன் என்கிறார் ஆண்டவர். அச்சுறுத்தலும் எச்சரிக்கையும். செவிகொடுத்து கேளுங்கள், செருக்குறாதீர்கள், ஏனெனில் ஆண்டவர் பேசிவிட்டார். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இருள் படர செய்யும் முன்பும் இருண்ட மலைகளில் உங்கள் கால்கள் இடறும் முன்பும் அவரை மாட்சிப்படுத்துங்கள்.
ஒளியை எதிர்பார்த்து நீங்கள் நிற்கும்போதே இருளின் நிழல்கள் சூழச் செய்வார், இருண்ட மேகங்கள் எழச் செய்வார். ஆனால் நீங்கள் இதற்கு செவி கொடுக்காவிடில் உங்கள் செருக்கை முன்னிட்டு என் உள்ளம் மறைவில் அழும். அழுகை மிகுதியானால் கண்களிலிருந்து நீர் வழிந்தோடும். ஏனெனில் ஆண்டவரின் மந்தை கைப்பற்றப்பட்டுள்ளது. அரசருக்கும் அரசரின் அன்னைக்கும் சொல்லுங்கள், கீழே அமருங்கள். ஏனெனில் உங்கள் மேன்மையின் மணிமுடி உங்கள் தலைகளிலிருந்து வீழ்ந்துவிட்டது. நெகேபின் நகர்கள் அடைபட்டு விட்டன, அவற்றை திறப்பார் யாருமிலர். யூதா முழுவதும் நாடு கடத்தப்பட்டுள்ளது, அது முற்றிலும் நாடு கடத்தப்பட்டுள்ளது. எருசலேமுக்கு எச்சரிக்கை. உன் கண்களை ஏறெடுத்து வடக்கிலிருந்து வருபவர்களை பார். உனக்கு தரப்பட்ட மந்தை, உன் பெருமைக்குரிய மந்தை எங்கே? உன் நண்பர்களாக நீ வளர்த்து விட்டவர்களே உன் தலைவர்களாக ஏற்படுத்தப்படும் போது நீ என்ன சொல்வாய்? பேறுகால பெண்ணின் வேதனை உன்னை பற்றி கொள்ளாமல் போகுமா? இவையெல்லாம் எனக்கு ஏன் நிகழ வேண்டும் என நீ உன் உள்ளத்தில் சிந்திக்கலாம். உன் குற்றம் பெரிது, அதனால்தான் உன் ஆடை அகற்றப்பட்டுள்ளது. நீ வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றாய். எத்தியோப்பியர் தம் நிறத்தை மாற்றிக்கொள்ள முடியுமா? சிறுத்தைகள் தம் புள்ளிகளை அகற்றிக்கொள்ள முடியுமா? அப்படி முடியுமானால் தீமையே செய்து பழகிவிட்ட நீங்களும் நன்மை செய்ய முடியும். பாலை நிலக்காற்றில் பறந்து போகும் பதர் போல் நான் உங்களை சிதறடிப்பேன். இதுவே உன் கதி, இதுவே நான் அளந்து கொடுக்கும் உன் பங்கு. ஏனெனில் நீ என்னை மறந்து பொய்யான சிலைகளை நம்பினாய் என்கிறார் ஆண்டவர். உன் ஆடைகளை உன் முகத்துக்கு மேல் தூக்கி கழற்றி விடுவேன். உன் அவமானம் வெளிப்படுத்தப்படும். உன் அருவருக்கத்தக்க செயல்களாகிய விபச்சாரங்களையும் காம கனைப்புகளையும் பரந்த வெளியில் குன்றுகளின் மேல் நீ செய்த கீழ்த்தரமான வேசித்தனத்தையும் நான் கண்டேன். ஐயகோ எருசலேமே, நீ தூய்மை பெறுவது எந்நாளோ?